RRB NTPC எக்ஸாமோட Previous Year Question Paper நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பிடிஎஃப் ஷேர் பண்ணியிருப்போம். பட் இந்த பிடிஎஃபை பிரிண்ட் அவுட் போடுறதுலையும் ஜெராக்ஸ் எடுத்தாலும் நிறைய பேஜஸ் இருக்குது, ஆயிரம் பேஜஸ்க்கு மேலே இருக்குது ஓவரால் எல்லா கொஷின்ஸுமே. அதனால் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இது வந்து புக்காக கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் இந்த ரயில்வே எக்ஸாமோட கொஷின் பேப்பர் புக்காக இருந்தால் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு தமிழில் உங்களுக்கு ஒரு கொஷின் பேப்பர் புக்கை வந்து நம்ம ரெடி பண்ணலான்னு இருக்கோம். ஸோ நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா இந்த புக்கை இன்னும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் நம்ம வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. இங்கிலீஷில் நிறைய புக்ஸ் இருக்குது, கொஷின் பேப்பர்ஸ் இருக்கும், பட் எல்லாமே இங்கிலீஷில் இருக்கும். தமிழில் படிக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே நம்ம வந்து சீக்கிரமாகவே ரெடி பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணலான்னு இருக்கோம். பட் எந்த அளவுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்து சின்ன ப்ராசஸ் கிடையாது, ரொம்ப லாங் ப்ராசஸ். எல்லா கொஷின்ஸையும் கலெக்ட் பண்ணி அரேஞ்ச் பண்ணி ஒரு நாற்பத்தி ஏழுக்கு மேலே இருக்குது எல்லா கொஷின் பேப்பர்ஸையும் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துட்டோம். அண்ட் அது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லையும் அது மட்டும் இல்லாமல் ஒரு புக்காகவும் கொடுக்கணும் அப்படிங்கிறது நிறைய வேலை செய்ய வேண்டியது இருக்குது. ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டட் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சால் இம்மிடியட்டாகவே இதுக்கான வேலைகளை வந்து நம்ம ப்ரொசீட் பண்ணிடலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வீடியோக்கு அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் ஆகும்போது கண்டிப்பாக தமிழுக்கான கொஷின் பேப்பர்ஸ் வந்து அப்டேட்டாக நான் அடுத்த வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஒன் ஆர் டூ டேஸ்லேயே நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ சீக்கிரமாகவே இந்த புக் வந்து கிடைக்கிற மாதிரி மேக்ஸிமம் ஒரு வேளை நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க, நிறைய பேர் நம்ம வீடியோஸை பார்த்து விருப்பப்படுறாங்க, இந்த புக்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நான் வந்து டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிடைக்கிற மாதிரி நான் ரெடி பண்ணி தரேன். Okay, thank you.